இங்கு வந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினருக்கும் வணக்கம். இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு படம். நான் எதிர்பார்க்கல இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நிற்பேன்னு. அதுக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லணும்னா டேரக்டர் சந்தோஷ்குமார் அவர்கள் சாருக்கும், ப்ரொடியூசர் நவீன்குமார் சார் அவர்களுக்கும், கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் பருவதன் சார் அவருக்கும் thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். அவங்க மென்டல் ப்ரெஷர் எல்லாமே இதாயிரும். ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக இருக்கும். எங்கள் டீம் ஃபுல்லாக எங்களோட எஃபர்ட்டை போட்டிருக்கோம். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் என்னோட தேங்க்ஸை தெரிவிச்சுக்கிறேன். Because எங்களோட நியூ ஃபேஸை இவங்க தான் இந்த மீடியாவுக்கு கொண்டு வந்தாங்க. எங்களை நம்பி இவங்களை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கே நான் இவங்களுக்கு பெரிய கடமைப்பட்டிருக்கேன். இந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து தேட்டரில் பார்த்தே ஆகணும். கன்ஃபார்ம் மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். Good evening. இந்த படத்தில் நாங்களும் ஆக்ட் பண்ணியிருக்கோம். என் கூட சேர்ந்து இன்னும் 2 பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஹீரோயின்ஸும் நடிச்சிருக்காங்க. இதில் டேரக்டர் சார் தான் இந்த படத்தை எங்களுக்கு எப்படி நடிக்கணும், என்ன பண்ணணும் எல்லாமே சொல்லிக் கொடுத்தாரு அவர் தான். நாங்கள் ஃபஸ்ட்டு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தோம். எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறது எதுவுமே தெரியாது. ப்ரொடியூசர் சார் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணார். எங்ககிட்ட சார் இது முடியல சார் அப்படின்னு சொல்கிறப்ப அது ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. டேரக்டர் சார்கிட்ட சார் என்னால் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு திணறப்பெல்லாம், டேய் மண்டே மண்டே ஆட்டாதடா, நான் சொல்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோடா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆ சரி சரி சார், சரி சார் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏதோ அவர் சொன்னதை அப்படியே கேட்டோம். பட் ஆனால் அவர் சொன்னதை 100% எங்களால் கொடுக்க முடிஞ்சான்னு தெரில. ஏன்னா நாங்கள் பார்க்குறப்ப ஓகேவா இருக்குது, அது நீங்கள் பார்க்குறப்ப அது எப்படி அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் உங்களுக்கு அப்படின்னு எனக்கு தெரில. அது ஃபஸ்ட்டுன்றதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது. இதில் கொஞ்சம் நீங்கள் மக்கள் அப்படின்றவங்க அவங்களாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக படம் நல்லாயிருக்கும் நம்பலாம். Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ 2K Heart அப்படின்ற படத்தில் நான் வந்து மேகம் நம்மை தொட்டு போகும் அப்படின்ற சாங் பாடியிருக்கேன். அண்ட் அந்த சாங் ரெக்கார்டிங் அப்போ தான் நான் பார்த்தேன், ப்ரொடியூசர் சார் வந்திருந்தாங்க. அண்ட் அவரோட ஹார்ட் ஒர்க் தான் நான் பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி வியந்து போனேன். ஸோ ஒரு படத்தை வந்து கொண்டு வரணும், இதை வந்து 4 பேர் பார்க்கணும், நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ஸோ அதை நம்ம எப்படியாவது ரீச் பண்ணணும் அப்படின்ற அவரோட அந்த ஒரு இன்வால்மெண்ட் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ நான் அப்போ நினச்சதை வந்து என்னென்னா, கண்டிப்பாக இந்த படம் சக்ஸஸ் ஆகணும். So and best wishes to everyone. எல்லாரோட ஹார்ட் ஒர்க்கும் கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைவேறும். இந்த படம் நல்லா போகும்னு நான் நம்புகிறேன். Thanks a lot and thank you so much to music director Dayanandan sir, எனக்கு அந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு. And means a lot to me. Thanks a lot.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி விழாக்களுக்கு வரும்போது அப்பாவோட நினைவை வந்து தவிர்க்க முடியாதது. எந்த மேடை ஏறினாலும் அவர் தான் அந்த சபாநாயகராக இருப்பார். அவர்கிட்ட இருக்கிற அது ஒரு தன்மை.
இந்த படம் முத முதல்ல இந்த இயக்குனரும் தயாரிப்பாளரும் எனக்கு அறிமுகமானது தகவைங்கிற படத்தில். அது எப்படியும் ஒரு 20 விருதாவது குவிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்பயுமே அவார்டுக்கு படம் எடுக்கிறவங்க இந்த மாதிரி கொஞ்சம் ரிவார்டை டார்கெட் பண்ணி கொஞ்சம் கமர்ஷியலான ஒரு பாதையில் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாட்டெலாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அந்த 2 பாடல்களுக்கு நான் இசையமைச்சிருக்கேன். அந்த ரேப் சாங்ஸும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நரேஷுங்கிற இசையமைச்சிருக்காரு. அண்ணன் karthik netha, நண்பர் ஆப்பா ராசாலாம் என் கூட ஒர்க் பண்ணவங்க, அவங்க சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த தயாரிப்பாளர் வந்து ஒரு பட்ஜெட்டில் என்றைக்குமே நோ சொன்னது கிடையாது. இருக்கும் ஒரு பட்ஜெட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், இந்த அமௌண்ட்டை தாண்டக்கூடாது அப்படின்னும் போது. ஆனால் இந்த வாத்தியங்கள்லாம் போட்டால் தான் இந்த பாட்டு நல்லா வரும்னா நிச்சயமாக அது வந்து அது கொடுத்துருவார். ரொம்ப கரெக்டான ஒரு தயாரிப்பாளர். இப்படிப்பட்ட தயாரிப்பாளர்கள் ஜெயிச்சா என்ன மாதிரி கலைஞர்கள் வந்து ஈஸியாக வந்து முன்னுக்கு வரலாம். கவிஞர் சேது மாதவன் சிறப்பாக 2 பாட்டு எழுதியிருக்காங்க. இதில் ஒரு பாட்டுக்கு அவரோட வரிகளுக்கு நான் இசையமைச்சிருக்கேன். இன்னொரு பாட்டுக்கு மெட்டுக்கு சூப்பராக யூத்ஃபுல்லாக அவர் பார்க்க எப்படி இருக்கார், ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வேர்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்தாரு. டெய்ஸி என்சோன், ராஜேஷ் கிரிபிரசாத் மிக சிறப்பாக எனக்கு பாடி கொடுத்துருக்காங்க. என்சோன் சாரோட மகள் இந்த டெய்ஸி சூப்பர் சிங்கராக அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ எங்களால் முடிஞ்சதை ஒரு நல்லா செஞ்சுருக்கோம். என்னோட சின்ன வயசுலேருந்து தோராயமாக காலைல ஒரு 5 மணிக்கு வந்து அந்த டேப்பர் கார்டோட ரீவைண்ட் ஃபார்வர்ட் ரீவைண்ட் ஃபார்வர்ட் சத்தம் வந்து கேட்கும். அப்படி தான் நான் முழிப்போம். அப்பா அப்போ அந்த நேரத்தில் தான் 3 மணி 4 மணிக்கு தான் ஒரு பாட்டு எழுதுவார். அது ராஜா சார் இசை, தேவா சார் இசை, சந்திரபோஸ், எந்த இசையுமே அவ்வளோ இசையாக இருக்கலாம். அது கேட்டு ஒரு மாதிரி அரை தூக்கத்தில் முழிச்சா அவர் உட்காந்து சத்தமாக பாடி அந்த டியூனை ரசித்து எழுதிக்கிட்டு இருப்பார். அந்த வரிகளை வந்து காட்டுவார். இது எப்படா இருக்குது, இது எப்படி இருக்குது, இந்த மீட்டர் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுவார். மியூசிக் டைரக்ஷனா என்னங்கிறத நான் அப்படி தான் கற்றுக்கிட்டேன் ரொம்ப சின்ன வயசில். அதெல்லாம் தாண்டி இப்போ நான் பெரிய படங்களுக்கு பண்ணிட்டேன்னா நிறையா சம்பாரிச்சிட்டேனான்னு தெரியல. ஆனால் நானும் ஒரு மியூசிக் டைரக்டராக என் மனசில் வர அந்த கற்பனையை வந்து ஒரு பாட்டாக்கி அதை வந்து ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போகிறோங்கிற மகிழ்ச்சியே வந்து எனக்கு ஒரு பெரும் மகிழ்வாக இருக்குது. இந்த நேரத்தில் என்னோட தந்தையை நான் நினைவு கூறுகிறேன். இந்த படத்துக்கு இது போன்ற நிறைய புது படங்களுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக ரசனையும் குவாலிட்டியும் பெட்டர் ஆகிக்கிட்டே வரும். மிக்க நன்றி.
வணக்கம். இந்த நல்ல வாய்ப்பை வந்து எனக்கு கொடுத்த பர்வதன் சார் அவர்களுக்கும், நவீன் சார் ப்ரொடியூசர் அவர்களுக்கும், சந்தோஷ் அவருக்கும் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இது வந்து என்னோட ரெண்டாவது மூவி. ஃபஸ்ட் மூவி வந்து பரிகாரம் அப்படின்னு ஒரு மூவி பண்ணியிருந்தேன். ஸோ அதில் சாங்ஸ் மட்டும் பண்ணியிருந்தேன். இந்த மூவிக்கு வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து பண்ணியிருக்கேன் ஃபுல்லாக நான். ஸோ சாங்ஸ் வந்து சார் பண்ணியிருக்காங்க, தயானந்த் சார் பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இந்த படத்தில் நடித்த அத்தனை பேருக்குமே என்னோடய வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருமே படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி வளர்ந்து வரக்கூடிய இசையமைப்பாளர்கள், கலைஞர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். பிஆர்ஓக்களை கூட கௌரவப்படுத்தக்கூடிய மேடை இந்த மேடைன்னு முரளி சார் சொன்னார். அது பிஆர்ஓக்களை மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு தமிழ் திரைப்பட பாடலாசிரியர்கள் 4 பேரை உட்கார வச்சு கௌரவிச்ச இடம் இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, இல்ல நம்ம rasi azhappan சார் கூட அடிப்படையில் பாடலாசிரியர் தான். ஆமா, அவர் பேசும்போது ஒரு சில வார்த்தைகள் சொன்னாரு. இந்த காலத்துல பசங்க எப்படி லவ் பண்றாங்க பாத்தீங்களா, ஆச்சா பூச்சா அது இது கேட்டா எங்களெல்லாம் பூமர்னு சொல்றாங்க. சார் உண்மையிலே நீங்க பூமர் தான் சார். இந்த கால உலகத்தை பத்தி உங்களுக்கு தெரியல. ஆக்சுவலா காலம் வேற வேறையா மாறிக்கிட்டு இருக்கு. காதல் ஒவ்வொரு காலகட்டங்களையும் மாறிக்கிட்டு தான் இருக்கும். அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு நீங்க ஏதாவது தடை போட்டீங்கன்னா உங்களெல்லாம் அடிச்சு போய்கிட்டே இருக்கும். இப்போ வரைக்கும் நம்ம வெறும் காதல்களை பத்தி மட்டும்தான் படங்கள் எடுத்துட்டு வர்றோம். நான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் சொல்றேன். இன்னும் ஒரு 50-60 ஆண்டுகளில் திருமணம் என்கின்ற கான்செப்டே தமிழ்நாட்டில் இருக்காது, குழந்தையே இருக்காது. இந்த கால மாற்றத்தை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஸோ இப்போ வர்ற இந்த படத்தை சொல்லும் போது சார் சொன்னாரா, அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள் காதல் பத்தி மட்டும் இல்ல, திருமணம் பத்தியான உறவுகளை பேசக்கூடியதான் இருக்கும். ஸோ அந்த கால மாற்றத்தை நம்ம ஏத்துக்கிறோன்றதை நான் உங்க முன்னாடி சொல்லிக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். குழுவினர்கள், இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள் எல்லோருக்கும் நன்றி.
அனைவருக்கும் எனது வணக்கம். முதல்ல திருப்புகழ் ஐயா அவருக்கு என்னுடைய வணக்கம். அப்படியே இறையன்பு அவர்களுடைய முகம், அந்த கனிவு. அதன் பிறகு சேது மாதவன் ஐயா. சேது மாதவன் ஐயா வந்து என்னுடைய, நானும் சேலத்துக்காரன் தான், என்னுடைய பள்ளி இயற்பியல் ஆசிரியருடைய கல்லூரி தோழர் அவர். எனக்கு அது இப்போ தான் தெரியும். அப்போ மணிசேகர் அவர் எனக்கு துபாயிலிருந்து அழைச்சி சொன்னார், இந்த மாதிரி இந்த விழாவில் நீயும் கலந்துக்கிற, சேது மாதவன் வந்து என்னுடைய கல்லூரி நண்பன், என்னுடைய சார்பாக அவருக்கு ஒரு சால்வை ஒன்று போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாரு. நான் முதல்ல அந்த சால்வையை போட்டுடுறேன். ஆமாம், ஆசிரியருக்கு படிக்கும்போது நான் நல்ல பையன் இல்லை, இது ஒன்றையாவது நான் செஞ்சிடலான்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்போ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேங்கண்ணா.
அது இருக்கு பாரு புதுசா, அந்த புது இருக்கு பாரு.
மணிசேகர் சார், உங்களுடைய மாணவனான அந்த சால்வையை நான் போத்திட்டேங்க. பிறகு சந்தோஷ்குமார் இயக்குனருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு திரை ரசிகனாக, திரைத்துறையில் பாடலாசிரியராக, தொடர்ந்து கவிதைகள் எழுதக்கூடிய கவிஞனாக எனக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு, இந்த ஒட்டுமொத்த குழுவுக்குமே. அந்த 2K Heart, 2K, நேற்று கூட 2K love story படம் வெளியாயிருக்கு. அந்த படத்தில் பாடல்கள்லாம் நான் தான் எழுதியிருக்கேன். அந்த 2K அப்படிங்கிறதுல நிறைய குழப்பங்கள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது ஏதோ அந்த வருடங்களில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. நீங்கள் எங்கே போய் நம்ம தேடி பார்த்தாலுமே அந்த குழப்பங்கள் நிறைய இருக்குது. ஒரு வசதிக்காக அந்த பேர்கள்லாம் வச்சுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அது அது அப்படி அல்ல.
90s கிட்ஸ்க்கு பிறகு,
K for two hearts, காதலுக்கு இரண்டு இதயம் வேண்டும், அதான் கதை.
ஓ சரிங்க, மகிழ்ச்சிங்க ஐயா. அது 90 கிட்ஸ்க்கு அப்புறம் வரக்கூடியவங்க 2K kids அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. தென் அதற்கப்புறம் ஜென்சி வந்துட்டோம். ஜென்சிக்கு அப்புறம் ஜென் ஆல்ஃபா, ஜென் பீட்டா வரைக்கும் போயிட்டுருக்கு. அந்த பேர்கள் மாறி மாறி போய்கிட்டு இருந்தாலுமே அந்த அடிப்படையான மனித உணர்வுன்னு ஒன்று இருக்குது. அந்த அடிப்படையான மனித உணர்வை ஆக்கத்தை நோக்கி அல்லது மேன்மையை நோக்கி தூண்டக்கூடிய ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு கலையாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இந்த திரைப்படம் அப்படியான ஒரு மனிதனை மேன்மையை நோக்கி தள்ளக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஊக்கியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். சிறு முதலீட்டில் செய்யப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன் திரைப்படம். இன்னும் இந்த காலம் வேகமாக போகிற போக்கில் அந்த தொழில்நுட்ப மாற்றங்களையும் கற்றுக்கொண்டு அதற்கேற்ப நம்ம சவால் விடுற மாதிரி படங்கள் பண்ணணும், அதையும் நம்ம கற்றுக்கணும். அந்த சமூகத்தின் கற்றுக்கொள்வதின் வாயிலாக நாம் கலையை கற்றுத்தர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய கலை உங்களை உயர்த்தும், நல்ல கலையை செய்யுங்க அப்படின்னு நான் இப்போதைக்கு கேட்டுக்கிறேன். நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. சேலத்து மண்ணிலிருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த மண்ணில் பிறந்து வளர்ந்தவங்கிற ஒரு முறையில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. நீங்கள் நிறைய கற்றுக்கிட்டு பெருசு பெருசாக வரணும்னு ஆசைப்பட்றேன். தயானந்த் தோழருக்கு பெருசுண்ணாவோட நிறைய முறை அவரை நான் பார்த்துருக்கேன். ஆமாம், அவங்க சித்தப்பா மதி ஒளிப்பதிவாளர், அவருடைய 2-3 படங்கள் நான் வேலை செஞ்சுருக்கேன். ஒரு தமிழ் நாவிலிருந்து பிறந்தவர் நீங்கள். ஆமாம், அவருடைய சொல் போல மேலும் மேலும் அப்படி சுடர் விட்டு எரியணும் நீங்கள். ஆமாம், ஒரு நண்பனாக ஒரு ரசிகனாக எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லுவேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு சின்ன படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியுங்க. இந்த படம் எல்லாருக்கும் வந்து கை கொடுத்து இந்த படம் வெற்றி பெறணுங்க. இந்த படம் வெற்றி பெற நான் வாழ்த்துறேங்க. நன்றிங்க.
வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் சினிமா ஜாம்பவான்கள், பத்திரிகைத்துறை நண்பர்கள், மீடியாவிலேருந்து வந்திருக்க எல்லாத்துக்கும் வணக்கம்.
இது எங்களோட மூணாவது ப்ரொடக்ஷன். பட்ஜெட் சின்னது தான், பட் வந்து எல்லாமே ரொம்ப எப்படியாவது ஏதாவது சாதிக்கணுன்றதுக்காக ஏதாவது ட்ரை பண்ணுறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ என்னோட சின்ன ரெக்வஸ்ட், மீடியாவில் இருக்க நீங்கள் எல்லாருமே வந்து இது எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்து கொண்டு போய் கொடுக்க முடியுமோ மக்கள்கிட்ட, உங்களால் முடிஞ்சதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்போ தான் எங்களை மாதிரி இருக்க சின்ன சின்ன ப்ரொடக்ஷன் கம்பெனி வளர்ந்து வர டெக்னீஷியன் எல்லாத்துக்குமே வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தரமான சினிமா தரத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம். Thank you.
அமர்ந்துள்ள பெரியவர்களுக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் அழைப்பினை ஏற்று வந்துள்ள நண்பர்களுக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி, பண்பலை, ஊடக நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சார் திருப்பூர் சார் வந்து எனக்கு ராமகிருஷ்ண சார் தான் சேலத்தில் வந்து ஒரு வருஷம் சீனியர். மாதத்துக்கு ஒரு ஏதாவது ப்ரேயரில் அவருக்காக கைத்தட்டுவோம். எப்போ பார்த்தாலும் போய் பேச்சு போட்டியிலையோ அல்லது ஏதாவது எழுத்துலையோ அவர் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துடுவார். அதே மாதிரி அவங்க தம்பி இறையன்பு சார், எனக்கு அவர் ஒரு வருஷம் ஜூனியர், அவரும் அதே மாதிரி ரெண்டு பேரும் கைத்தட்டிகிட்டே இருப்பானுங்க. அதான் எங்களுக்கு ப்ரேயரில் வேலை. அந்தளவுக்கு சிறப்பாக அவர் இதாக சொற்பொழிவு இது இந்த பேச்சுக்கும் இதுலேயும் எழுத்துலேயும் அவார்டு வாங்கிட்டு வந்துட்டு இருப்பார். 2K Heart வந்து எங்களது மூணாவது திரைப்படம். ஆறடி, தகவி வந்து முந்தைய திரைப்படங்கள். அவர் ரெண்டு விருதுகளுக்காக எடுக்கப்பட்ட திரைப்படங்கள். இரண்டுமே நிறைய சர்வதேச திரைப்பட விருதுகளை பெற்றுள்ளன. இந்த திரைப்படம் 2K Heart அவை இரண்டுக்கும் மாறுபட்டு முழுவதும் நகைச்சுவையாக, கமர்ஷியலாக, ஆனால் கருத்துக்களோட சிறப்பான பாடல்களோட அமைஞ்சிருக்கு. பாடல்களை பாடிய திரு ராஜேஷ் கிருபிரசாத் நடிகர், இயக்குனர் அவர். செல்வி டெய்சி அவர்கள் சூப்பர் சிங்கர் புகழ் பெற்றவர். உரத்த சிந்தனை திருச்சி அமைப்பில் பொறுப்பில் உள்ள கவிஞர் சேதுவன் அது நீண்டகால நண்பர். தனது கவிதைகளுக்காகவும் கட்டுரைகளுக்காகவும் கதைகளுக்காகவும் நிறைய விருதுகள் பெற்றவர். நாங்கள் கேட்டுக்கொண்டதற்காக திரைப்பட பாடல் எழுதியுள்ளார். அவர் கவிஞர் பிறைசூடன் ஐயா அவர்களின் புதல்வர் தயானந்த் பிறைசூடன் அவர்கள் இசையமைத்துள்ளார். முந்தைய தகவி திரைப்படத்திற்கும் அவரே இசையமைப்பாளர். மூன்று திரைப்படங்களுக்கும் கதை வசனம் நான் எழுதுகிறப்ப எடிட்டிங் மற்றும் இயக்கம் சந்தோஷ்குமார் பார்த்துக்க, பையன் நவீன்குமார் வந்து தயாரித்தார். டெல்லியில் கிஃபா அப்படின்ட்டு ஒரு காசி இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஒன்று நடந்தது. அந்த விழாவில் வந்து தகவி திரைப்படம் வந்து சிறந்த குழந்தைகள் திரைப்படமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு டெல்லி யூனிவர்சிட்டி ஆடிட்டோரியத்தில் மிகப்பெரிய விழா நடந்ததுங்க. அந்த விழாவுக்கு வந்து விருது வாங்க நவீன் மேடைக்கு போனாப்புல. அப்போ அந்த விழாக்குள்ளர் வந்து ஒரு வித்தியாசமாக, வழக்கமாக மகனுக்காக தந்தை திரைப்படம் எடுப்பார், மாறாக தந்தை கனவுக்காக கதைக்காக இங்கே மகன் திரைப்படம் எடுக்கிறார். தந்தை மேடை கலைஞர் சொல்லி கௌரவப்படுத்துறாங்க. அதனால் என்னுடைய தந்தையும் மிகப்பெரிய திரைப்படம் சிறுவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைவரும் ரசிக்கும் வகையில் நகைச்சுவையாக அமைந்துள்ளது. பாடல்களும் திரைப்படமும் வெற்றி பெற உங்களுடைய ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வரி தந்தை சிறப்பித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தின் திரைக்கதை வசனம் எழுதிய நண்பர் சக்திவேல் எனது 47 ஆண்டு கால நண்பர். ஏற்கனவே நீங்கள் அனைவரும் கேட்டதைப் போல இது அவரது மூன்றாவது திரைப்படம். இந்த மாதிரி இந்த படத்துக்கான இசை வெளியீடு இந்த மாதிரி இந்த தேதியில் வச்சுருக்கேன். பிஆர்ஓ அவர்கள் திரைத்துறையை சார்ந்தவர்களை வந்து சிறப்பு அழைப்பாளர்களாக அழைப்பார். அதே மாதிரி உனக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா விஐபிஸ் இருந்தால் நீங்களும் வந்து சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ உடனடியாக என் நினைவுக்கு வந்தவங்க 3 பேர். முதல்ல நண்பர் திருப்புகழ் ஐஏஎஸ். ஏன்னா அவர் என்னுடைய 40 ஆண்டுகால நண்பர். அதோடு இல்லாமல் அவர் வந்து பணியில் இருந்தபோது மிகச்சிறப்பாக குஜராத் மாநிலத்திலும் மற்றும் டெல்லியில் சென்ட்ரல் டெபுடேஷன் டெல்லி, நேபாள் இதில் மிகச்சிறப்பாக பணியாற்றி நிறைய பேருக்கு தெரியாது, யுனைடெட் நேஷன்ஸ் அவார்டெலாம் வாங்கியிருக்கார் அவர். அதுபோல் பணி ஓய்வுக்கு பிறகும் தமிழ்நாடு அரசு அவருடைய, அதாவது இன்னொரு செய்தி, மோடிஜி அவர்கள் அவருடைய திறமையை பார்த்து அவரை ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பேரிடர் மேலாண்மையிலே வந்து முனைவர் பட்டம் ஆய்வுக்காக அனுப்பினார். அநேகமாக இந்தியாவில் வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் இவர் வந்து அவராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். கரெக்டா? ஃபர்ஸ்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர், முதல் ஐஏஎஸ் ஆஃபீஸர். அதோடு இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னோட 40 ஆண்டுகால நண்பர். அதோட உதயராம் சார் கேட்டார், எப்படி இந்த மாதிரி ஒரு திரை இதுக்கெல்லாம் அவர் வரமாட்டார், எப்படி வராரு அப்படின்னு சொல்லி. இல்லை சார், என்னுடைய நண்பர், அதனால் என்னோட அழைப்பு ஏற்ற வருவார், என்னோட நட்புக்காக வருவார். அதோடு இல்லாமல் அவர் வந்து அந்த ஆர்ட் அப்ரிசியேஷன் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஒரு கலா ரசிகர் அவர். சினி ஃபோரம் அந்த அமைப்பெல்லாம் திருச்சியில் அவர் பணியாற்றிருந்தார் ஒரு காலத்தில். அப்போ வந்து சினி ஃபோரம் அமைப்பில் இருந்து வந்து நான் அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அதனால் என்னோடய அழைப்பை ஏற்று உடனே ஒப்புதல் கொடுத்தாரு. ரொம்ப பெருமைப்படுத்தினார். அதுக்கு அவரை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது உடனடியாக என் மனதில் வந்து தோணின நேம் வந்து திரைத்துறை சார்ந்த யாராவது அழைக்கலாம் அப்படிங்கிறப்போ திரைத்துறையில் எனக்கு உடனடியாக நினைவுக்கு வந்து rasi azhappan சார் தான். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏறத்தாழ ஒரு 4-5 ஆண்டுகளாக வந்து உரத் சிந்தனை வந்து வாசக எழுத்தாளர் சங்கம் வந்து பாரதி உலகங்கிற ஒரு நிகழ்ச்சியை தமிழ்நாடு ஃபுல்லாக பல பள்ளிகள் கல்லூரிகளுக்கு போய் நம்ம பள்ளி மாணவர்கள் வந்து அவர் போட்டிகள் நடத்தி பாரதியோட சிந்தனைகளை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து rasi azhappan சார் வந்து பெரிய இது பண்ணிட்டு இருக்காரு எங்களுடைய இணைஞ்சு. அதனால் அவரும் வந்து உடனடியாக ஒப்புதல் கொடுத்தாரு, அவருக்கு நன்றி. அடுத்து உதயம்ராம் சார், ஏறத்தாழ நான் ஒரு 15 ஆண்டுகளாக வந்து உரசிந்தனை வாசகர் எழுத்தாளர் சங்கத்தோடு நான் வந்து இணைஞ்சு போட்டுருக்கேன். நான் திருச்சி கிளையில் வந்து இப்போ வந்து நான் ஆலோசகராக இருக்கேன். அவர் வந்து அவர் தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. ஒரு பத்திரிகையாளர், நம் உரசிந்தனை மாத எழுத நடத்துகிறார். உரசிந்தனை வாசக எழுத்தாளர் சங்கத்தை பொதுச் செயலாளராக இருக்கார். பல்வேறு பணிகளை பண்ணிட்டு இருக்காரு. அவரும் வந்து ஒப்புதல் கொடுத்தாரு. அதுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோடு இல்லாமல் என்னோட அழைப்பை ஏற்று என்னுடைய அக்கா உமா மகேஸ்வரி, அவர் கணவர் திரு ராமமூர்த்தி அட்வொகேட், அப்புறம் என்னுடைய தங்கை கமலா, என் நண்பர்கள் ஸ்ரீனிவாசன், ரமேஷ், இது போன்றவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இதுக்கு முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து இந்த வந்து திரைப்பட பாடல் வாய்ப்பு எப்படி கிடைச்சிங்கிறதுக்கு ஒரு 2 மணித்துளிகள் பேசுகிற நான் வந்து விடைபெறலாம்னு நினைக்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா சக்திவேல் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2 படங்கள் எடுத்திருக்காரு. முதல் படம் ஆறடியில் 2 பாடல்கள் இடம்பெற்றது. இரண்டாவது படத்தில் பாடல்கள் கிடையாது. ஆறடி படத்திலே வந்து வாய்ப்பு கொடுக்குறேன்னாரு. சில காரணங்களுக்காக அந்த வாய்ப்பை என்னால் பயன்படுத்திக்க முடியல. இந்த திரைப்படத்துக்கு என்ன சொன்னார், கண்டிப்பாக வந்து நீ தான் பாடல் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ முதல் பாடல், அதாவது இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ங்கிற ஒரு பாட்டு கேட்டிருப்பார். அது வந்து ஃபோனில் தான் சொன்னார், இந்த மாதிரி சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நிறைய ஆங்கில வார்த்தைகள் வரணும் அப்படின்னு புதுசாக ஒரு குண்டை தூக்கி போட்டார். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அருகுமதி அண்ணன் இருந்திருந்தானா அவர் வந்து கண்ணாலே என்னை எரிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஆங்கில வார்த்தைகள். நான் சொன்னேன், என்ன சக்தி இப்படி ஒரு சங்கடத்துக்கு ஆளாகிறேன், முதல் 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 பாடல் எழுதுகிறேன், என்ன மாதிரி வந்து ஒரு எழுத்தாளர் வந்து இந்த மாதிரி வந்து தமிழுக்கு இப்படி துரோகம் பண்ணலாம் அப்படின்னு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வந்து நீ தைரியமாக எழுது அப்படின்னாரு. அதனால் பார்த்தீங்கன்னா அதில் ஆங்கில வார்த்தைகளுக்கு இடையில நடுவில் நடுவில் வந்து தமிழ் வார்த்தைகள் வரும். அந்த மாதிரி எழுதி ஆபாசம் இல்லாமல் எழுதினேன். அதுதான் என்னால் செய்ய முடிஞ்சுது. அதுக்கு பிராயச்சித்தமாக இன்னொரு பாடலில் வந்து நான் வந்து ஆங்கில கலப்பு இல்லாமல் எழுதியிருக்கேன். இதுக்கு வந்து சக்திவேல் அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கணும். அதோடு இல்லாமல் பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் அனைவருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு பாடலாசிரியர், பின்னணி பாடகர், பாடகி இவங்களை வந்து தேர்வு பண்ணுற ப்ரிராகேட்டிவ்னு சொல்லுவாங்க. உரிமை வந்து இசையமைப்பாளருக்கு மட்டுமே உண்டு. ஆனால் வந்து இசையமைப்பாளர் தயாநிதி பிறைசூடன் வந்து பெருந்தன்மையாக நீங்கள் சொல்கிற சக்திவேல் வந்து நீங்கள் சொல்கிற பாடலாசிரியர் எழுத அப்படின்னு சொல்லி உரிமை அவர்கிட்ட கொடுத்தது வந்து அது வந்து அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சிறப்பாக வந்து இசையமைச்சிருக்காரு. நம்ம இவர் பிஆர்ஓ சார் சொன்ன மாதிரி இந்த பாடலை வந்து வெற்றியடை செய்யறது வந்து உங்கள் ஊடகங்கள் கையில் உள்ள இன்றைக்கி வந்து என்ன எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ப்ரொமோஷன் தேவையாக இருக்குது. ப்ரொமோஷனை வச்சு தான் வந்து எல்லாமே நடக்குது. இன்றைக்கி வந்து சின்ன திரைப்படங்கள்லாம் எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிறது வந்து rasi azhappan சார் சொன்னார். அதனால் வந்து நீங்கள் அனைவரும் இணைந்து வந்து இந்த படத்தை வந்து வெற்றியடை வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து உங்கள் அனைவரும் வந்து விடைபெறுகிறேன். நன்றி.